கிரி பைக் கிரி பைக். நண்பா நண்பா வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு.
வா வா
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
ஆ hold on hold on
ah hold on, hold on. N friend bike இங்கே இருக்குண்ணா, நான் பைக்கில் வந்துடுறேன். இங்கே பைக்கை நிறுத்திட்டு எங்கே பைக்கை நிறுத்திட்டு எங்கே கால் பண்ணி பார்ப்போம், கால் பண்ணி பார்ப்போம்.
எங்கே போனா போனா
ஆ சவுண்டு என்ன காட்டுக்குள்ளே கேட்குது? இங்கே என்ன வேலை அவனுக்கு?
ஆ
சவுண்டு என்ன காட்டுக்குள்ளே கேட்குது? இங்கே என்ன வேலை அவனுக்கு? டேய் மாப்பிள்ள,
டேய், இங்கேயும் மாடா தேடிட்டு வருவ?
அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கா?
ரொம்ப அர்ஜென்ட்ரா, முக்கியமான வேலைடா, போடா. பைக்கிட்ட போடா மாப்பிள, வரேன்டா போடா.
சரி சரி வா.
ஊர்ல இருந்து இப்பதான் வரியா? நேரா வீட்டுக்கு போயிருந்தாண்டா, ஏன்டா இங்க நிக்கிற?
எப்படிடா மச்சான், ஆட்டோவில் வந்துட்டு இருந்தேன் பாரு, பார்த்தா உன்னோட பைக்கு, அதான் படக்குன்னு இறங்கிட்டேன். ஃபோனில் கால் பண்ணால் சவுண்ட் இங்கே கேட்குது. அப்படியே உள்ளே வாக் பண்ணிகிட்டே உள்ளே வந்தேன். அங்கே முக்கியமான வேலையாக உட்காந்துட்டு இருந்தேன். சரி சரி மச்சான், வண்டி ஸ்டார்ட் பண்ணு. பாட்டி, கிரி, உன் பாட்டி அப்படியே இன்னும் தேவதை மாதிரியா இருக்குடா.
சதீஷு வாப்பா வாப்பா வாப்பா.
பாட்டி என்ன ஞாபகம் இருக்கா?
ம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி முறுக்கு புளிஞ்சோம்ல, ஞாபகம் இருக்கு.
குறும்பு.
என் செல்லம் சதீஷு, மூணு வருஷம் கழிச்சு வந்திருக்கியே, இப்போத்தான் ஞாபகம் வந்துச்சாக்கும்.
கொஞ்சம் வேலை அதிகம் பாட்டி.
வேலை அதிகம் பாட்டி.
என்ன கிரி, நாம் இந்த மாதிரி சரக்கு அடிச்சு ஒரு மூணு வருஷம் இருக்குமா?
ஆமா மச்சான், ஊரா நகர காலத்துல அடிச்சது. இப்போ இந்தா முறுக்கு அளவுக்கு டெவலப் ஆயிட்டோம்ல.
ஆமாம், நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க?
அட நீ வேற மச்சான்.
டேய், அதுக்கெல்லாம் நேரங்காலம் வரணும்டா.
மச்சான், நேரங்காலம் தானாக வராது, நாம தான் வர வைக்கணும்.
ஒன்றும் புரியலையே.
மச்சான், ஐநூறுரூவா கொடுத்தேன்னு வச்சுக்கேன், நேரங்காலம் இன்னைக்கே வந்துடும்.
டேய் என்னடா சொல்கிற?
மச்சான், தமனா தமனான்னு ஒரு பொண்ணு இருக்கா, ஐநூறுரூவா கொடுத்தேன்னு வச்சுக்கேன், சொர்க்கத்தை இன்னைக்கே காட்டுவா.
டேய் நிஜமாவா சொல்கிற?
ஆமாம் மச்சான், நாளைக்கு உனக்கு ஐநூறுரூவாயை கட்டுறேன், ரசீதை வாங்குறேன், உனக்கு சொர்க்கத்தை காட்ட வைக்கிறேன். இப்போ நான் ஃப்ளாட் ஆகுறேன்.
ஆரம்பமே அமர்க்களமா இருக்கப்பா. கடவுளே, இன்னைக்கு அமோகமா பிசினஸ் நடக்கணும். எல்லாம் உன் கருணையே கருணை. என்ன யாரோ ரெண்டு பேர் வர மாதிரி இருக்கு. நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான். இன்னைக்கு பிஸ்னஸ் ஓகே. சீக்கிரம் வந்து காசை கொடுங்கடா.
வணக்கங்கண்ணே.
வணக்கம்லாம் இருக்கட்டும். வாங்க தம்பி. அப்புறம் இது யாரு?
ஃப்ரெண்டு சதீஷ், சென்னையிலேருந்து வந்திருக்காப்லண்ணே.
அப்படியா, வாங்க.
வணக்கங்க.
ரசிதா.
ஆமாண்ணே.
தம்பி பேருக்கா உங்க பேருக்கா?
அவர் பேருக்கு தான்.
அப்படியா? தம்பி பேரு?
சதீஷ்ண்ணே.
நல்ல பேரு. இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாண்ணே. ம்
யாரை கேட்டாலும் இதான் ஃபஸ்ட் டைம்காங்க. இந்தாங்க தம்பி.
இந்தாங்கண்ணே.
ஆ சரி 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 சரி. தம்பி, நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ, நீங்களே சொல்லிருங்கண்ணே.
சொல்கிறத கவனமாக கேட்டுக்குங்க. நீங்கள் நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கம கமன்னு வாசனையான சோப்பை போட்டு நல்லா குளிங்க.
ம்
முக்கியமாக தலைக்கு ஷாம்பு போட்டு குளிங்க. அதுக்கப்புறம் உடம்பு பூரா ஸ்பாடி ஸ்ப்ரே பண்ணணும். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கே வந்துருங்க. கொடுத்த காசுக்கு விளையாண்டு போங்க.
மச்சான், இப்பயே தமன்னாவை நேரில் பார்க்க முடியுமான்னு கேள்றா. பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
தம்பி என்ன காதை கடிக்கிறாரு?
தமனாவை பார்க்கணுன்னு.
ஆல்ரெடி இந்நேரம் அங்கே பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு இருப்பாள.
தாலேலலா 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 தாலேலலா. அடியே என் கொளுத்தி என் நெஞ்ச வந்து கொளுத்தி புட்ட. ஆ ஆ ஆ ஆ காத்தாடி போல உங்கண்ணில் படம் புடிச்சு புட்ட. ஆ ஆ ஓ அடியே என் கொளுத்தி என் நெஞ்ச வந்து கொளுத்தி புட்ட. ஆ ஆ ஆ ஆ காத்தாடி போல உங்கண்ணில் படம் புடிச்சு புட்ட.
நேத்து வச்ச மீன் குழம்பு வாசனையில் ஆடி போன உன்னை பார்த்ததால மனசு தூக்கி விடுது. அடியே என் கொளுத்தி என் நெஞ்ச வந்து கொளுத்தி புட்ட. ஆ ஆ ஆ ஆ காத்தாடி போல உங்கண்ணில் படம் புடிச்சு புட்ட. ஆ ஆ தாலேலலா தாலேலலா தாலேலலா.
ம்
என்ன பாட்டி?
மணி ரெண்டாவது, நீ இன்னும் பல்லு தேய்க்கலையா? இந்த வெயில்ல சுடுதண்ணியை குளிச்சுட்டு இப்போ நீ எங்கே கிளம்புற?
கம கமன்னு வாசனையான சோப்பை போட்டு நல்லா குளிங்க.
ம்
முக்கியமாக தலைக்கு ஷாம்பு போட்டு குளிங்க. அதுக்கப்புறம் உடம்பு பூரா ஸ்பாடி ஸ்ப்ரே பண்ணணும்.
பாட்டி அதெல்லாம் பெரிய விஷயம், உனக்கு சொன்னா புரியாது. வேலையை பாரு, கிளம்பு கிளம்பு.
சரி பாப்பா குளிப்போ.
சுந்தரி,
என்னங்க?
சூடாக வெண்ணி வச்சு கொடு.
சரி.
பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
ஆ நீ இவருக்கு வர வேண்டி வைக்கணும்.
ஒரு ஐநூறு தான் எடுத்து வை.
வெளியில் போனால் கிழவன் துள்ளி குதிக்கிறாரு, வீட்டுக்கு வந்த உடனே விரதம்னு தள்ளி போய் படுத்துக்கிறாரு.
என்னடா குடும்பம் இது? தாத்தாவும் வெந்நீர் வைக்க சொல்கிறாரு, ஐநூறுரூபா பணமும் கேட்குறாரு. டேய் மச்சான் இங்கே வா.
என்ன மச்சான்?
என்னடா உங்கள் தாத்தா வேற சுடு தண்ணி வச்சு கிளம்ப போகிறேன்றாரு, அதுவும் இல்லாமல் பாட்டிக்கிட்ட ஐநூறுரூபா கேட்டிருக்காரு.
மச்சான் அவர் ரெகுலர் கஸ்டமர் மச்சான். நான் தான் ரசீது போட்டு வந்தேன். அவர் சாயந்தரம் ஆறு டு ஏழு.